கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 15வது வசனம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்தும் கைக்கும் என்னை தப்புவியும். அன்புக்குரியவர்களே, அநேக மக்களை பார்த்து பேசும் பொழுது சில காரியங்கள் தொடர்ந்து தோல்விகளை சந்திப்பார் என்று சொன்னால், குடும்பங்களிலே சங்கடங்களை சந்திப்பார் என்று சொன்னால், இப்பொழுது எங்களுக்கு நல்ல நேரம் இல்லை என்று சொல்லுவார்கள். எங்களுக்கு நேரம் வரும் என்று சொல்லுவார்கள். இன்னும் 3 மாதம் கடந்து விட்டது என்று சொன்னால் வெற்றியான வாழ்க்கை உண்டு என்று சொல்வார்கள். இதையெல்லாம் பொதுவாக இந்த சமூகத்துல நாம் சந்திக்கிற மக்களிடத்துல காணப்படுகிற வார்த்தைகள். ஆனால் இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது? காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் ஆண்டவராகிய கடவுள் காலங்களை நிர்ணயிக்கிறவர். அந்த காலங்களிலே வெற்றிகளை தரும்படியான நேரங்களையும் அவர் நிர்ணயிக்கிறார். அப்படி அவர் நிர்ணயிக்கும் பொழுது மனித வாழ்க்கையில எல்லாவற்றிலும் வெற்றிகளை மேன்மைகளை காண முடியும். பிசாசானுடைய கிரியை கூட மனிதனுடைய வாழ்க்கையில இடைப்பட்டு அவனை தோல்வியுறச் செய்ய முடியாது என்பதைத்தான் வேதம் வலியுறுத்துகிறது. மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பிசாசானவன் களையையும் விதைத்து விட்டு செல்லுகிறான். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அதுவும் வளரட்டும், நான் வரும் வேளையிலே நான் அதை அறுத்து தனியாய் பிரித்து எடுத்து விடுவேன் என்று சொல்லி. என் ஆண்டவர் எந்த தீய சக்திகளுக்கும் தன் பிள்ளைகளை உடன்பட்டு போகாதபடிக்கு தன்னுடைய கரங்களில் பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கும் இந்த நாளை துவக்கிற நம்முடைய வாழ்க்கையில இந்த நாள் எப்படி இருக்குமோ என்கிற கலக்கம் இருக்கும் என்று சொன்னால், காலம் ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறது. காலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை நிர்ணயித்தவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வெற்றியின் காரியங்களை கொடுத்து காத்துக் கொள்ளுவார். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், கர்த்தர் என் வெளிச்சம். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், கர்த்தர் என் வெளிச்சம். காலங்கள் இறைவனுடைய கரத்தை இருக்கிறபடியினால விசுவாசிகளுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி என்பது இல்லை. இறைவன் வெளிச்சமாய் இருந்து நடக்க வேண்டிய வழிகளை போதித்து நேர்த்தியான பங்களிப்பை தருவார். தோல்விகளையும் சோர்வுகளையும் சுகவீனங்களையும் பலகீனங்களையும் எதிர்நோக்கு தோல்வியடைந்த காரியத்தை மனதில் வைக்க வேண்டாம். என் ஆண்டவரின் வெளிச்சம், என் காலம் இறைவனுடைய கரத்தில் இருக்கிறது, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று நம்பிக்கையோடு அடியெடுத்து வைப்போம். இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை தேவனாகிய கடவுள் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உம்முடைய நேரத்திற்காக நாங்கள் காத்திருந்து வெற்றிகளை காணவும் என் தேவன் செய்கிற மேன்மையான காரியங்களை பகிர்ந்தளித்து நிறைவு காண உதவி செய்வீராக. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.